ஹலோ. ஓ செல்லு மச்சான், செல்லு மச்சான். ஓ எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? கிடக்கண்டா. ம் ம் படிக்கான் படிக்கான், பொடியன் படிக்கான், நல்லா படிக்கான். அதெல்லாம் பிரச்சனை இல்லை, கிளாஸுக்கெல்லாம் போகிறான், நல்லா படிக்கிட்டு இருக்கான்டா அவன், நல்லா படிக்கான். ம் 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 சரியா, சரி சரி, நீ மராடன். இவன் நம்மளோட மகனை காணலையே. இந்த வாராரே வாழும் வளரும் ஆம்பளை புள்ளை. எங்க போறீங்க?
பாபா காசு தாங்க பாப்பா.
ஆ இரி, இப்படி இரி, முதல்ல இரி.
இந்தாங்க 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 பாப்பா.
ஜெய் நீ இரியன்.
இந்த நேற்று கடற்கரை பள்ளி போயிருந்தேன், பக்கத்து விட்ட
ஏதுடா ஹலமுடா? யார் பொண்ணு? பக்கத்துட்ட போய் உனக்கு தந்தாளா?
அவன் தான் தந்த பாப்பா.
ம் சரி, பிரச்சனை இல்லை. இப்போ ஆ ஸ்கூலுக்கு போறியா?
ஸ்கூலுக்கு போகிறேன், ஸ்கூலுக்கு. ஓ
என்னடா கருப்பு டிஷர்ட்டு ரவுசரோட போறாய்?
சின்ன விளையாட்டு போட்டி பழக்கிறேன். இன்றைக்கு ஹவுஸ் மீட் நடக்குது.
ஆ விளையாட்டு போட்டி பழக்கிறாளா?
ஹவுஸ் மீட் நடக்குது வார மாதம். அதில் நான் ஈடுபட்டுட்டு. ஓ ஓ அது நாம கட்டணும் பாப்பா.
விளையாட்டுலையா? காசு என்ன கிடைக்குமாடா?
எனக்கு இப்போ காசு 500 ரூபா தாங்க.
எவ்வளோ?
500 ரூபா ஹவுஸ் மீட்டுக்கு கட்டணும் காசு.
500 ரூபாயா?
ம் ஆ இந்த புத்தகம் எல்லாம் கொண்டு போறேன்.
இப்போ படிப்பு நடக்குமா? ஸ்கூல் இருக்காண்டே?
ஓ இந்த ஸ்கூல் இருக்கு.
உன்ன கதையை நம்பி 500 ரூபா.
தாங்க பாப்பா, நான் மிச்சத்தை கொண்டு வரேன் பாப்பா. நான் கொண்டு வருவேன் மிச்சத்தை.
500 ரூபா தாண்டா இருக்கி.
நான் மிச்சம் கொண்டு வருவேன்.
டே செலவுக்கும் காசு இல்லை, அப்படியே வாங்கி தின்றாதே.
இல்லப்பா, நான் கொண்டு வருவேன் 500 ரூபா.
சரி காணும் போவேன், அங்கேயுமே தின்றுட்டு தானே வந்து இப்போ உள்ள தானே இருக்கி.
ம் போய் பாப்பா.
போ நீ போ,
பாப்பா.
போடா போடா. உன்னையும் ஒரு மகனு பெத்து நானும் வளர்க்கனே.
கதவு திறந்து இருக்கு. என்ன செய்யறாயா?
என்ன செய்யற? என்ன வேலையில என்ன இதுகளெல்லாம் தூ கொத்தி இது பரவாயில்லை கிடக்க. அந்த அவள் நாடகம் பார்த்துட்டு கிடக்காள்.
எங்க கூட அறிவாளி மகன்?
யார் மானா?
ஓ
அவன் ஸ்கூலுக்கு போறான், தேவையில்ல இல்லை நீ ஆய்க்கப்படா எந்த பிள்ளைய பத்தி.
ஸ்கூல்ல
ஓ ஸ்கூல் தான் இந்த படிக்கவா போறான், அவன் படிக்கிட்டு வரைக்கான். நீ ஒரு எந்த பிள்ளைய ஒரே ஒரு மட்டம் தட்டி கேட்டு கேட்கிற நீ.
லூசிக்க இந்த யாரா ஸ்கூல் வைக்கிற? நீங்க ஞாயிற்றுக்கிழமை வாடா அறிவாளி வைக்காய்.
அவன் ஸ்கூல் இருக்கேன்டானடா.
எந்த பைத்தியம் அறிஞ்சு உனக்கு ஸ்கூல் இருக்கேன்?
இந்த பிள்ளைய ஒரே பைத்தியாரம் பைத்தியாரம் சொல்றவோட வச்சுக்கப்படா.
பைத்தியாரம்டா ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூலுக்கு போறோம், பைத்தியாரம் தானடா.
என்ன கதைக்க மச்சான் நீ? ஸ்கூல் இருக்கேன்டானே இப்ப 500 ரூபா வாங்கிட்டு போறான்.
எந்த புள்ள
விளையாட்டு போட்டி நடக்காமே ஸ்போர்ட்ஸ்.
விளையாட்டு போட்டு வச்சாங்க ஞாயிற்றுக்கிழமை எங்க ஸ்போர்ட்ஸ் அங்க வளர்க்குற உனக்கு என்ன வைக்காய்?
அவன் வந்துட்டு படிக்க போறான் மச்சான், நீ புள்ளையா கதைக்காதே, விளையாட்டு போட்டி நடக்குதா?
ஏ லூசிக்கதை அழைக்காடா ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம் ஸ்கூல் வைக்கிற உனக்கு லூசிக்கதை அழைக்காய்.
அடே 500 ரூபா காசு வந்து கேட்டானடா காலத்துல கொடுத்தேன்.
500 ரூபாயா?
1000 ரூபா கொடுத்தர, 500 ரூபா மாத்த காசு இல்லையேண்டு.
அப்ப எங்கேயாவது தின்னுட்டு அவன் கூட்டு பக்கம் வர மாட்டான். உண்டு 500 ரூபாய்க்கு நாமம் உனக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூலுக்கு எந்த முட்டா பேசன்னு அறிவு கட்டவனு.
அப்போ ஸ்கூல்லையா மச்சான்?
ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம் ஸ்கூல் வைக்கிற
அவள்றமா வர நீ
உண்ட காசிக்கு நாம 500 ரூபாய் கேட்டதுக்கு 1000 ரூபாய் தர கொடுத்திருக்காய். இன்றைக்கு அவன் வரவே மாட்டான்.
இல்லை, அவர் வர இன்றைக்கு வரட்டும். அவருக்கு நான் அவர் பிரச்சனை நான் பார்க்கணும், அவர் பிரச்சனை நான் பார்க்கணும்.
அவன் வரமாட்டான், அவன் வரமாட்டான்.
இன்றைக்கு வரட்டும். வந்து அடியா அந்த கேட்டிக்கா மாதிரி உங்களுக்கு நாடகம் தான் 24 மணி தியாலம்.
வரேன் வரேன். இன்றைக்கு அடிக்கிற அடியில முதுகு மல்லு முறி. மச்சான் வந்து சொன்னானே ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் இல்லையாமே. இன்றைக்கு இருக்கு. அடிக்கிற அடியில முதுகு முள்ளு முறி. வாங்க வாங்கம்மான், வந்து சேருங்க விட்டு வாங்க.
காதல் ஆணை வருகிற ரெமோ, முத்த தந்தத்தில் முத்திரமோ, பக்கரமோ ரம்பொற்றமோ, உன் காதல் யானை வரு. பாப்பா, பாப்பா படுக்கிற போல. காதல் யானை வருகிற ரெமோ, முத்த தந்தத்தில் முத்திரமோ, ரம்பொற்றமோ. வாப்பா, என்ன வாப்பா, என்ன வாப்பா?
இன்றைக்கு காலத்தால நான் அவரத்துக்குள்ள நெய் பூஞ்சி தின்றுட்டு இருந்தவா.
ஓ ஓ வாப்பா.
நீங்க உனக்கு நெய் பூஞ்சி தந்தவா எனக்கு?
ம், ஓ தந்தே.
நான் தின்றுட்டு இருந்தவா.
ஓ ஓ
தம்பி வந்து ஸ்கூலுக்கு போக போறேன்னு சொன்னீங்கவா.
ஓ, ஸ்கூலுக்கு போனேன்.
வாப்பா அப்பையும் சந்தேகப்பட்டு என்ன மகன் இந்த ரவுசர் ஷர்ட்டில் ஸ்கூலுக்கு போறீங்கன்னு கேட்டேன்பா.
ஆ ஓ கேட்டீங்க.
உள்ள என்ன சொன்னீங்க?
விளையாட்டு பழக்க போறேன் இன்றைக்கு.
ஸ்கூல் இருக்கேன்னு சொல்லி நீங்க காசு ஒரு 500 ரூபா கேட்டீங்கவா.
ஓ ஓ தந்து.
நான் ஒரு 1000 ரூபா தந்தேன் தான். ஸ்கூலுக்கு போனேன்.
ஓ அப்பா போனேன்.
ஸ்கூலுக்கு போனேன்.
ஓ அப்பா ஸ்கூல் இருக்கு பாப்பா அவரத்துக்கு.
ஸ்கூல் இருக்கா?
ஸ்கூலுக்கு போனேனா என்ன பாப்பா நீங்க சாயா கேக்குற?
இல்லாத கதை காய்க்கப்படாம சரிதானே?
ஆ
ஸ்கூல் இருக்கா இல்லையா?
ஸ்கூல் இருக்கு பாப்பா.
அப்ப ஏன் பெரிய அவர் மச்சான், எங்க மச்சான் வந்தவர் சொன்னாரு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையா.
அவரே தலை சோமில்ல பாப்பா. எனக்கு அடி வேண்டி தாரத்துக்கு அன்றைய முந்த நேரத்து ரோட்ல கண்டு பேர் அடிச்சுட்டு போறாரு. வைத்தியாரன் பேசுறாரு. எந்த நேரம் பார்த்தாரு அவர் கோவத்துல சொல்லியிருக்காரு பாப்பா.
டேய் ஞாயிற்றுக்கிழமை எதுடா ஸ்கூல் பைத்தியாரா?
ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல்ல இருக்கிறேன், என்ன சேர் வர சொல்லி தானே நான் போனேன். நான் என்ன பொய்யா சொல்றேன் உங்ககிட்ட?
வேறு வர சொல்லி போனேன்.
ஓ
உரும்பும் கடிக்குதுற மாறி மழை காலம். ஏன்டா இப்படி போட்டு என்ன போட்டு கண்ணாடி படுத்துற? இது என்னடா புதுச்சாமா?
இது பாப்பா நீங்க 1000 ரூபா தந்தவா, ஸ்கூலுக்கு 500 ரூபா கொடுத்து 500 ரூபாய் என் புளுடூத் இங்க பாருங்க பாப்பா, பாட்டு கேக்குது.
ஓ ஆ
காதல் ஆணை வருகிறமோ, முத்த தந்தத்தில் முத்தரமோ, ரெம்பொற்றமோ.
அடிச்சு போட்டுருவோம் கோவத்துல நிக்க. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் இல்லவா?
என்ன ஸ்கூல் இருக்கு பாப்பா. அவரே உங்களை பேனாக்கி போட்டு போயிருக்காரு பாப்பா. அவன் பைத்தியாரம் பாப்பா. ரோட்டெல்லாம் எனக்கு ஏசுறான் பேல ஒரே ஏசுறான் பாப்பா அவருக்கு வேலை.
பொய் சொல்லி சொல்லி என்ன ஏமாத்துற
வாப்பா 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 வாப்பா, ஏன் பாப்பா அடிக்க வாரீங்க எனக்கு?
நீ என்ன போட்டு ஒரே ஏமாத்திட்டு என்ன போட்டு காமெடி பண்ணிட்டு திரியிறாய் நீ, சரியா?
வாப்பா
மகனே லூசி கதை காய்க்கப்படா. காலத்துல வந்து நீ காசி ஸ்கூலுக்கு போறேன்னு காசி வேட்டாய்.
ஓ
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையாமா ஸ்கூலே இல்லையா?
வாப்பா அவ்வா, அவர் உங்களை பைத்தியாரன் ஆக்கியிருக்காரு. நீங்க பேயனா இருக்கிறீங்க வாப்பா. வா அபடத்துக்கா பாப்பா ஸ்கூல் இருக்கு வாப்பா.
அடிப்பாடி இன்றைக்கு சரியான அடி.
சொல்றது நான் எனக்கு கோவம் வருது வாப்பா. திங்கக்கிழமையா இருந்தாலும் சரிதான், புதன்கிழமையா இருந்தாலும் சரிதான், சனிக்கிழமையா இருந்தாலும் சரிதான், ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் சரிதான், அபடத்துக்கா பாப்பா ஸ்கூல் இருக்கு. ஒரு இடத்தையுமே போவாது. ஆனா உண்டு வாப்பா, ஸ்கூலுக்கு பிள்ளைகள் வர மாட்டா. சனி ஞாயிற்றுக்கிழமையில சேர் டீச்சர் மாதிரி வர மாட்டா. நான் ஸ்கூலுக்கு போனேன், சேர் சின்ன மாதிரி கூட்டி விட்டேன். கூட்டிட்டு போட்டு வேலைக்கு மேல ஏறி பாஞ்சேன், விளையாடிட்டு இந்த இது ஒன்று வேணும் வந்த பாப்பா. அவ்வளவுதான் பாப்பா. நீங்க சும்மா அவன்கிட்ட கதையை கேட்டுட்டு சும்மா எல்லாரும் சந்தேகப்பட்டுட்டு என்ன பாப்பா நீங்க எந்த நாள் என்ன சந்தேகப்படுற? உங்களோட புள்ளவா, உங்களுக்கு தெரியாதா என்ன பத்தி? நீங்க என்ன பாப்பா நீங்க ஜூச்சு வாப்பா நீங்க?
நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
நான் படிச்ச அளவுக்கு
இப்படி செஞ்சியண்டா போ போ என்னடா செய்வாய்? ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் இல்லையாண்டா மச்சான் வந்து சொல்லிட்டு போறாருடா.
ஸ்கூல் அவடத்துக்கான் பாப்பா இருக்கு, புள்ளைகள் வராது, சேர்மார் வர மாட்டா. நான் போனேன் வாப்பா, எனக்கு இந்த ஸ்கூலை பத்தி எனக்கு விசுவாசம் இருக்கு வாப்பா. கட்டடத்தை என்ன இடிச்சு கொண்டு போய் சனி ஞாயிற்றுக்கிழமை வேற எங்கேயுமா எரியுது, அவடத்துக்கா ஸ்கூல் இருக்கு. அவன் பைத்தியாரம் பாப்பா.
என்ன பார்த்து தம்பி மாறையில பைத்தியாருனங்க.
இல்ல பாப்பா, நீங்க அவருதான் பாப்பா உங்களை ஃபெயின் ஆக்குறாரு, நீங்க படிக்கலன்னு ஃபெயின் ஆக்காரு. ஸ்கூல்ல கரும்பலையில எழுதி இருந்துட்டு எழுதி இருந்த என்ன தெரியுமா, I am very sorry today no school எழுதி இருந்துச்சு. எவ்வளவு பெரிய வார்த்தை.
நோ ஸ்கூல்.
ஓ.
அதே ஒன்றும் இல்ல, உன்னே மாய் ஒரு புள்ளைய நான் பெத்து சரியா வச்சு வளர்க்கம் தானே. எனக்கு எல்லாம் இதுவும் வரும், இதுக்கு மேலேயும் வரும். ஒன்றும் செய்யல, இந்த தலையெழுத்து இதுதான் சரியா. சும்மா பழைய சோறு கஞ்சியா ஜோஜி குடிப்போம்.
எந்த வாப்பா தங்க வாப்பா. என்ன ஏ அடிக்காங்க பாப்பா, உங்களோட இரக்கம் பாப்பாண்ணா.
இருந்தாலும் நம்மளோட பிள்ளைக்கு நம்மளோட புத்தி இடிக்காமல் குடுமா. அந்நேரம் நாம ஸ்கூலுக்கு போற என்னோட அந்த பணங்காட்டுக்குள்ளேயும் இந்த ஈச்சங்காட்டுக்குள்ளேயும் திரிஞ்ச மாதிரி அவன் ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் இருக்கேன்னு சொல்லி நம்ம ஒரு 500 ரூபாய் வாங்கிட்டான். என்ன செய்யற, நம்மளோட புள்ள தானே. போனா போட்டு.